மனசை பெருசா வச்சுக்கிறது இருக்கு இல்லையா? பல இடங்கள்ல நான் பாக்குறேங்க. இன்னைக்கு நீங்க எது வேணாலும் நினைச்சுக்கோங்க, எல்லாருமே வியாபாரிகள். நான் வியாபாரி கிடையாது, நான் எந்த பொருளையும் விற்பதில்லை. ஒரு விஷயம் சொல்றேன், நீங்கள் எதை விற்றாலும் அதில் அறம் சார்ந்த சிந்தனையோடு முன்னாலே இருக்கின்றவர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிற ஒரு கருத்தோடு அதை வித்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இங்க கடந்து நான் வரேன்ல, வந்தேன்ல, நீங்கள் நம்பினால் நம்புங்கள், என் மனதிலே பிரார்த்தனை தான் ஓடிக்கிட்டு இருந்தது. இறைவா, இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, யாருடைய உதடுகளிலிருந்து உதிரக்கூடிய வார்த்தைகள் இங்க கூடியிருக்கக்கூடிய வாழ்க்கையை மாற்றும் என்று தெரியாது. அந்த ஒரு சொல்லை என் உதடிலிருந்து உதிர்த்து விடும்படிக்கான அருளை நீ தருவாயா. அப்படிதான் தூசரோங்க ஜெய்சே பஹலே குதுக்கோ ஜெய்கரே. இந்த பிரார்த்தனை தான் இருந்தது. ஒரு காலத்துல எல்ஐசிக்கு நான் வந்து இது கொடுக்கலைங்க, பாலிசி வாங்கலை. நான் வாங்கலையா? ஏன் வாங்கல தெரியுமா? 10 வருஷமா என்கிட்ட வந்தவங்க யாரும் உங்களுக்கு ஒரு பாலிசி எடுங்கன்னு சொல்லவே இல்லை, எனக்கு ஒரு பாலிசி கொடுங்கன்னு தான் வந்தாங்க. கொடுக்கவே இல்லைங்க. நான் போயான்ட்டேன். எப்ப நீ உன் வாழ்க்கையில் இந்த பாலிசி எடுத்தா உனக்கு நல்லது, நான் சொல்லுவதை கேள் வந்து நிற்கிறீங்களோ, அப்பொழுது முன்னால் இருக்கின்றவர்கள் உங்களுடைய மகுடிக்கு இணைகின்ற பாம்பாக மாறுகிறார்கள்.